இன்றைக்கி நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகா, கருவேப்பிலை எல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குழம்பு தாளிக்கலாம். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். எண்ணெய் நிறையா ஊற்றணும், அப்போ தான் கத்திரிக்காய் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கு கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் வெந்தயம், கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். தாளிச்சிட்டு நம்ம வெங்காயம், பூண்டு, மிளகாய் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தோட நான் 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி முழுசு முழுசாக வெட்டி அதில் சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் இந்த எண்ணெயிலேயே நல்லா சுருள வதங்கட்டும். இதுக்கு 2 தக்காளி எடுத்து வெட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம 2 தக்காளி வெட்டிட்டு வந்துட்டோம். குழம்புக்கு தேவையான கொஞ்சம் புளி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த காய் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும். எண்ணெயிலே வதங்கினா தான் இந்த குழம்பு காய் டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. குழம்புக்கு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நாங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளுங்கிறதுனால இதை சேர்த்துக்கிறோம். நீங்கள் சாம்பார் தூள் இல்லைன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான புளி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு அளவான தண்ணி வச்சு நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் நம்ம இதை கொதிக்க விட்டுக்கலாம். இந்த குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த குழம்புக்கு ஒரு பொடி அரைச்சிக்குவோம். நிலக்கடலை ஒரு கை, ஒரு 2 ஸ்பூன் எள்ளு எடுத்து வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இது எள்ளு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு கரகரன்னு பவுடர் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம கொஞ்சம் தேங்காயை துருவி இதில் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த பொடி இதில் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இதில் நம்ம கொஞ்சமாக வெல்லத்தை இடித்து இதில் சேர்த்துக்கலாம். வெல்லம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு கொதி வந்தோடனே கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிக்கலாம். சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். லைக்
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.